கால்பந்தாட்டம் தமிழகத்தில் தவிர்க்க முடியாத ஒரு விளையாட்டாக மாறும். சி.என். மூர்த்தி ஹரிங்டன் கால்பந்து அகாடமி சார்பில் 22ஆம் ஆண்டு இலவச கோடைகால பயிற்சி நடைபெற்றது. செனாய் நகரில் உள்ள அரசு விளையாட்டு மைதானத்தில் சி.என். மூர்த்தி ஹரிங்டன் கால்பந்து அகாடமி சார்பில் 22வது ஆண்டாக கோடைகால இலவச பயிற்சி அளிக்கப்படுகிறது. அதில் 250 சிறுவர்கள், 25 சிறுமிகள் என 275 மாணாக்கர்களுக்கு பயிற்சி பெறுகிறார்கள். இந்த நிகழ்வில் அகாடமியின் முதன்மை பயிற்சியாளர் ஓய்வு பெற்ற உதவி ஆட்சியாளர் இ. டேவிட் பிரபு குமார், தொழில்நுட்ப இயக்குனர் RBI ஓய்வு டி. தாமஸ், முதன்மை பயிற்சியாளர் இந்திய உணவுக் கழக ஓய்வு எம். மோகனராம், சி.என். மூர்த்தி அகாடமியின் ஒருங்கிணைப்பாளர் எஸ். யுவராஜ், அகாடமி தலைவர் கேலக்சி சி. மோகன் ஆகியோரால் கோடைகால கால்பந்து பயிற்சி இலவசமாக அளிக்கப்பட்டு வருகிறது. அதனைத் தொடர்ந்து பேசிய அவர்கள்,
பச்சையப்பாஸ் ஹாரிங்டன் ஃபுட்பால் அகாடமி இது வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து 22 ஆண்டுகளாக இலவசமாக சம்மர் கேம்ப்பு மட்டும் இல்லாமல் த்ரூ அவுட் the year நடத்துகிறோம். அதாவது எவ்ரி ஃப்ரைடே அண்ட் சாட்டர்டே. இதுக்கு மெயின் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா எங்களுடைய மறைந்த கோச் சிஎன் மூர்த்தி தான். இப்போது இந்த ஹாரிங்டன் ஃபுட்பால் அகாடமியை சிஎன் மூர்த்தி ஃபுட்பால் அகாடமின்னு மாற்றிருக்கோம். இதுக்கு முக்கிய காரணம், இது இலவசமாக இவ்வளோ நாள் நடத்த முடியும்னா இதுக்கு காரணம் வந்து கோச்சஸ் வந்து இலவசமாக வந்து பண்ணி கொடுக்குறாங்க. இது இப்போ சம்மர் கேம்ப் நடக்குது. இப்போது எங்களுக்கு இடம் இல்லை. பச்சைபாஸில் ஒரு 13 வருஷம் நடத்தணும். அதுக்கப்புறம் இங்கே பண்ணிகிட்ருக்குறோம். இப்போ இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா அரசு வந்து இந்த ஏரியா எம்எல்ஏ மிஸ்டர் மோகன் வந்து இந்த கிரவுண்டு முழுக்கமே வந்து பார்த்திங்கன்னா ஃபுட்பால் கிரவுண்டாக மாற்றுறாங்க. ரெண்டு ஆஸ்ட்ரோ டஃப்பில் ரெண்டு சின்ன கிரவுண்டும் ஒரு புது பெரிய கிரவுண்டை போடுறாங்க. ஆகவே எங்களுடைய கோரிக்கை என்னன்னா, இந்த இலவசமாக நடத்தக்கூடிய பசங்களுக்கு அரசு வந்து இங்கே விளையாட அனுமதி கொடுக்கணும். எங்களுக்கு வந்து அந்த எவ்ரி ஃப்ரைடே சாட்டர்டேஸில் கொடுக்கணும். இது மாதிரி இவ்வளோ ஃபுட்பால் பிளேயர்ஸு உருவாக்கி விட்றோம். நாங்கள் வந்து எங்களுடைய டீமுக்காகவோ எங்களுடைய கிளப்புக்காகவோ எல்லாம் இங்கே பண்ணல. நாங்கள் வந்து we are growing the players, வளர்த்து விட்றோம். இங்கே வளர்ந்து போய் எங்கேயே எந்த டீமெல்லாம் ஆடட்டும். We want the children to அதாவது ட்ரெயின் பண்ணுறோம் ஃபுட்பாலு, அதுதான். ஆகவே இந்த இடத்துல வந்து கிரவுண்டு வந்துட்ட உடனே எங்களுடைய அகாடமிக்கு அரசு வந்து இங்கே பசங்க விளையாடுறதுக்கு இலவசமாக இங்கே விளையாடுறதுக்கு அனுமதிக்கணுன்ற ஒரு கோரிக்கை தான் எங்களுக்கு. மேலும் நிறைய கிரவுண்ட்ஸ் இப்போ வந்து விளையாட்டுத்துறை அமைச்சர் வந்து நிறைய கிரவுண்ட்ஸு விளையாட்டுக்கு நிறைய பண்ணிகிட்ருக்காங்க. அதே மாதிரி ஃபுட்பாலுக்கு நிறைய பண்ணணுன்றது தான் எங்களுடைய கோரிக்கை. பண்ண பண்ண இந்த டீம் வந்து இந்த பிளேயர்ஸ் நிறைய உருவாகுங்க. உருவாகும்போது அவங்க வந்து நேஷ்னல் லெவலில் ஆடுறதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்குது.
ஹேரிங்டன் ஃபுட்பால் அகாடமி சுமார் 22 ஆண்டுகளுக்கு முன்னால் சி.என். மூர்த்தி என்பவரால் தோற்றுவிக்கப்பட்டு தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. நாங்கள் வந்து ஆண்டு முழுவதும் வந்து every Friday and Saturday evening வந்து 4 to 6:30 இந்த பிள்ளைங்களுக்கு நாங்கள் கோச்சிங் கொடுக்குறோம். அது போக வருஷத்தில் ஒரு தடவை சம்மர் கேம்ப்பு, இது முழுவதுமே ஸ்பான்சர்ஷிப்னால் நடக்குது. இதில் வந்து நாங்கள் எந்த ஃபீஸும் வாங்குறதில்ல. சம்மர் கேம்புக்கும் சரி, த்ரூ அவுட் the year நாங்கள் கற்றுக் கொடுக்குறதுக்கும் வந்து நாங்கள் எந்த ஃபீஸும் வாங்குறது இல்லை. பிள்ளைங்கக்கிட்ட எல்லாம் ஏழை பிள்ளைங்க இதனால் பயனடைகிறாங்க. கிட்டத்தட்ட 200 பிள்ளைங்க, 200, சில நேரங்களில் 250 பிள்ளைங்க வரைக்கும் இந்த சம்மர் கேம்ப் அட்டன் பண்ணுவாங்க. இவங்களை நாங்கள் வந்து சுமார் ஒரு 6 அல்லது 7 குரூப்பாக பிரித்து அந்தந்த ஏஜ் குரூப்புக்கு கொடுக்குறோம். 3 ஆண்டுகளுக்கு முன்னால் மூர்த்தி அவர் இருக்கும்பொழுது கேர்ள்ஸையும் நம்ம அகாடமியில் சேர்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாங்க. அதன் அடிப்படையில் நாங்கள் கேர்ள்ஸ் டீம் ஒன்று ஸ்டார்ட் பண்ணோம். அது இப்போ நல்லா வளர்ந்துக்கிட்டு வருது. இப்போ 3 ஆண்டுகளாக கேர்ள்ஸும் எங்ககிட்ட வந்து அகாடமியில் வந்து ஃபுட்பால் கற்றுக்குறாங்க. எங்களுடைய பேசிக் இது என்னென்னா, பிள்ளைங்களுக்கு வந்து டிசிப்ளின் வரணும், லீடர்ஷிப் குவாலிட்டி டெவலப் பண்ணணும், செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் வரணும், ஒரு காம்ரேட்ஷிப் அண்ட் ஃப்ரெண்ட்ஷிப் அவங்க டெவலப் பண்ணணுன்ற காரணத்துக்காக தான் இந்த அகாடமி நாங்கள் நடத்துகிறோம்.
அதுக்காகவே நாங்கள்லாம் அவருக்கு பழைய காலத்து நண்பர்கள்ன்றதால எங்களுடைய எப்படி நாங்கள் எங்கள் சிறு வயது பணியில் நான் ஆர்வமாக நாங்கள் விளாண்டோமோ அந்த பயிற்சியை இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸ் இங்கே ஆர்வமாக கலந்துக்கிறவங்களுக்கு நாங்கள் சொல்லி கொடுத்துட்ருக்குறோம். இதில் நிறையா முன்னாடி வந்து கொஞ்சம் பேரை வச்சு ஸ்டார்ட் பண்ணது இப்போ கிட்டத்தட்ட ஒரு 200-300 பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்க. இது ஓரளவுக்கு இந்த பகுதியில் எல்லாருக்கும் பரவி ஆர்வத்தோடு எல்லாம் வந்து பயிற்சி பெறுறாங்க. இங்கே பயிற்சி பெற்றவர்கள் வந்து கல்கட்டா இதை மாதிரி சில டீமில் வந்து விளையாடிட்டு இருக்காங்க. இங்கே பயிற்சி பெற்ற தம்பி ஒருத்தர் வந்து ஜெர்மனிலையும் படிச்சிட்டு இருக்கிறாரு, நிக்கில், அவர் பேர் வந்து நிக்கில். இந்த மாதிரி ரெண்டாவது வந்து இங்கே எல்லாம் வந்து ஃப்ரீ ஒரு சில ஸ்பான்சர் மூலிமா தான் இந்த கேம்பே நாங்கள் கண்டினியூ பண்ணிகிட்ருக்குறோம். ஃப்ரீ கேம்ப் இது. பசங்களுக்கு நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு இப்போ ஒரு மாதம் இந்த சம்மர் கேம்பில் வந்து எவ்வளோ சொல்லிக் கொடுக்க முடியுமோ அவ்வளோ சொல்லிக் கொடுக்கணும். ரெண்டாவது மெயினாக வந்து அந்த கிரவுண்டு கிடைக்கல. இதில் வந்து இந்த பகுதி சட்டமன்ற உறுப்பினர் திரு MK மோகன் சார் அவர்களுடைய முன்னிலையில் இந்த கிரவுண்டு எங்களுக்கு இந்த மைதானம் கிடச்சிது. அவர்களுடைய ஊக்கத்தில் இந்த பகுதி மக்களுக்கு உள்ள மாணவர்களுக்கு நாங்கள் இலவசமாக பயிற்சி அளிச்சிட்டு வரோம்.
பயிற்சியில் 8 பிரிவுகளாக பிரித்து 6 வயது முதல் 16 வயது வரை பயிற்சி அளிக்கப்படுகிறது. மேலும் பல்வேறு நபர்கள் மூலம் உதவிகள் வழங்கி வருகிறார்கள். அதனால் இங்கு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் மாலை நேரத்தில் கால்பந்து பயிற்சி அளித்து வருவதுடன் அகாடமியை நிறுவிய CN மூர்த்தி அவர்களின் எண்ணத்தின்படி சிறுமிகளுக்கும் பயிற்சி அளித்து வருகிறார்கள். மாணவர்களின் பெற்றோர்கள் மாணவர்களை ஊக்குவிக்கும் விதமாக அவர்களை அழைத்து வந்து பயிற்சி முடிந்த பின்பு அழைத்து செல்கின்றனர். இதை பார்க்கும் போது கால்பந்தாட்டத்தில் மிகப்பெரிய மாற்றம் வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த மைதானம் அண்ணா நகர் சட்டமன்ற உறுப்பினர் எம் மோகன் முயற்சியில் 3 கால்பந்து மைதானம் அமைக்க வேலைகள் நடைபெற்று வருவதாகவும், முழு பணிகள் நிறைவடைந்தவுடன் இந்த பிள்ளைகளுக்கு இலவசமாக பயிற்சி அளிக்க இந்த மைதானம் பெரும் உதவியாக இருக்கும் என்று தெரிவித்தனர். இந்த கால்பந்து மைதானத்தில் பயிற்சியாளர்கள், மாணவ மாணவிகள், பெற்றோர்கள் என பலர் திரளாக கலந்து கொண்டனர்.